இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான முக்தி ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாக இருக்கின்ற Pancha Dwaraka பற்றி பார்ப்போம். Pancha Dwaraka அவை எவை எவை இப்போது பாருங்கள். இந்த Pancha Dwaraka ஆதி காலத்தில் தேவபூமியாக அழைக்கப்படுகின்றனர். அதே சமயத்தில் நாராயணனுடைய நாபி அம்சமாக போற்றப்படுகின்றது. திவ்ய ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாகவும் அழைக்கப்படுகின்றது. இவ்வாறு பல புராணங்கள் பல பெருமைகளை கூறியிருக்கின்ற பஞ்ச துவாரகையை பார்ப்பதற்கு முன்னால் பஞ்ச துவாரகையிலுள்ள பகவான் துவாரதீஷின் ஆரத்தியை காணலாம் வாருங்கள். மேற்கொண்ட ஆலயத்தில் மிக அற்புதமான பல வகையான ஆரத்திகள் தினசரி காட்டப்படுகின்றன. அதாவது மங்கள ஆரத்தி, சிருங்க ஆரத்தி, சந்தி ஆரத்தி என்று மூன்று வகையான ஆரத்திகள் தினசரி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய அற்புதமான ஆரத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்ற துவாரகை எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம் வாருங்கள். ஆதி காலத்தில் கிருஷ்ண பகவான் மதுராவில் வசித்து வந்தார். மதுராவையும் மதுரா மக்களையும் மிக சந்தோஷமாக இருக்கின்ற சமயத்தில் ஜராசந்தன் என்ற மன்னன் மதுரா மீதும் கிருஷ்ணர் மீதும் பலமுறை படையெடுத்த வண்ணம் இருந்து கொண்டிருந்தான். அதாவது ஒரு முறை இருமுறை அல்ல, 17 முறை அவன் படையெடுத்த வண்ணம் இருந்து கொண்டிருந்தான். அதே சமயத்தில் மதுராவுடைய மக்கள் சண்டைக்கு சளைத்தவர்கள் அல்லாமல் இருந்தாலும் சந்தோஷமின்றி இருந்தனர். அதே சமயத்தில் சராசந்தன் 18வது முறையாக காலவயனன் என்ற மன்னன் உதவியோடு 3 லட்சம் வீரர்களோடு மதுராவை நோக்கி படையெடுத்து வருகின்றான். அத்தகைய காலவயனனை கிருஷ்ண பரமாத்மா எவ்வாறு கொல்லப்படுகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
30 லட்சம் யவனர்களின் படைகளை கொண்டவன். யவன நாட்டு படைகளையும் தனக்கு ஆதரவாக துணைக்கு அழைத்து கொண்டு மதுரா மீது 18வது முறையாக ஜராசந்தன் போர் தொடுக்கிறான். கிருஷ்ணர் சாதுரியமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருந்த முசுகுந்த மன்னரது குகைக்கு சென்றார். கிருஷ்ணரை பின்தொடர்ந்த கால்யவான் முசுகுந்தரின் தூக்கத்தை கெடுக்க முசுகுந்தர் கண் விழித்து கால்யவானை கண்டதும் கால்யவான் எரிந்து பஸ்மமாகிறான். முசுகுந்தர் இந்திரனிடம் பெற்ற வரம்தான் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது.
மேற்கண்டவாறு பகவான் காலவயனனை கொன்ற பின் மதுரா மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் சராசந்தன் படையெடுப்பிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மதுராவுடைய மக்களையும் பக்தர்களையும் துவாரகா என்ற இடத்திற்கு அவர் மாற்றுகின்றார். அவ்வாறு மாற்றுகின்ற சமயத்தில் கடல் அரசனிடம் 15 கஜ தூரம் நிலத்தை கேட்டு பெறுகின்றார். பின்னர் அந்த நிலத்தில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த பல கட்டடக்கலைகளை கூடிய பல நகரத்தை உருவாக்குவதற்காக தேவசிற்பி விஸ்வகர்மாவிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கின்றார். இவ்வாறு பகவான் கிருஷ்ணரின் உதவியால் மதுரா மக்களும் மதுரா பக்தர்களும் துவாரகைக்கு செல்கின்றனர். இத்தகைய பகுதிக்கு துவாரகா என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது ஆதி காலத்தில் ரைவதன் என்ற மன்னன் அங்கு தர்பப்புல்லை பரப்பி தபஸ் செய்ததன் காரணமாக அந்த பகுதிக்கு குதஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. அந்த பெயர்தான் நாளடைவில் துவாரகா என்று மக்களால் அழைக்கப்பட்டு வந்தது. மேற்கொண்ட அழகிய அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த துவாரகாவில் பல ஆண்டுகள் பகவான் கிருஷ்ணரும் மக்களும் பக்தர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். அவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் கிருஷ்ண பரமாத்மா மறைந்த பிறகு கடலால் அந்த துவாரகா மூழ்கடிக்கப்பட்டு கடலுக்கு அடியில் போய்விட்டது. அத்தகைய கடலில் மூழ்கிய துவாரகா இன்னும் பல ஆராய்ச்சிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய பகவானால் வாழ்ந்த அற்புதமும் அதிசயமும் நிறைந்த கடலுக்கு அடியிலுள்ள துவாரகையை கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
அகழாய்வுகளும் அதன் மூலம் வெளிப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த பண்டைய துவாரகை நகரின் தொன்மங்களும் பலரையும் ஆச்சரியத்திற்கும் அதிசயத்திற்கும் உள்ளாக்கியதும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கண்ணபிரான் ஆட்சி புரிந்த பிரம்மாண்டமான துவாரகை நகரமானது கடல்கோளால் மூழ்கிவிட்டது என கூறப்படுகிறது.
மேற்கொண்ட கடலுக்கு அடியிலுள்ள துவாரகையை எல்லா பக்தர்களும் காண முடியாத காரணத்தினால் ஆதி காலத்தில் பாட்சிரவணன் என்பவர் பூமிக்கு மேலே ஒரு கிருஷ்ணனுடைய ஆலயத்தை எழுப்புகின்றார். மேற்கொண்ட துவாரகானது கோமதி நதிக்கரை ஓரத்தில் மிக அற்புதமாக கிருஷ்ணனுடைய ஆலயம் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இத்தகைய துவாரகையைத்தான் தற்போது பக்தர்கள் கண்டுகளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய துவாரகா ஆலயத்தில் எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இங்கு இருக்கின்றது. இங்கு 2 நுழை வாயில்கள் இருக்கின்றன. ஒன்று மோட்ச துவாரகம் என்றும் மற்றொன்று சொர்க்க துவாரகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இத்தகைய வழியாக பல பக்தர்கள் சென்று பயனடைந்த வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இத்தகைய ஆலயத்தில் கருவறையிலுள்ள பகவான் கிருஷ்ணருக்கு தினசரி 11 முறை நெய்வேத்தியம் செய்யப்பட்டு வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல முறை புதிய புதிய ஆடைகளை உடுத்தி அலங்காரமும் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய பல பெருமைகளுடைய இந்த துவாரகா திவ்ய ஸ்தலங்களில் 104வது திவ்ய ஸ்தலமாக போற்றப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கோமதி துவாரகா என்றும் முக்கிய துவாரகா என்றும் மக்களால் அழைக்கப்படுகின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கோமதி துவாரகையை இப்போது காணலாம் வாருங்கள்.
ஆனது 5 அடுக்குகளை கொண்டுள்ளது. பற்பல அழகிய சிற்பங்களுடன் கூடிய தூண்கள் இந்த தளங்களை தாங்குகின்றன. இந்த ஆலயத்தின் கோபுரமானது வட இந்திய சிற்பக்கலை பாணியான ஹேமகூட விமான அமைப்பில் எழிலுற அமைக்கப்பட்டிருக்க 82 மீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய கொடி தினமும் 3 முறை ஏற்றி இறக்கப்படுகிறது. கொடியை ஏற்றியவுடன் கோபுரத்தின் உச்சியில் உள்ள வட்டமான இடத்தில் நெய் தீபம் ஏற்றப்படி பகலில் மகாராஜாவை போலவும் மாலையில் பூஜிக்கத்தக்க அலங்காரத்துடனும் துவாரகாதீஷ் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிகிறார்.
மேற்கொண்ட ஆலயத்தின் கருவறையில் உள்ள இறைவனுடைய பெயர் துவாரகநாதன் என்றும், தாயார் பெயர் கல்யாண நாச்சியார் என்றும், ஸ்தல விருட்சம் துளசி என்றும், தீர்த்தம் கோமதி தீர்த்தம் என்றும் மக்களாலும் பக்தர்களாலும் போற்றப்பட்டு வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய பெருமையுடைய துவாரகா ஆலயத்தை பற்றி பல மகான்கள் பல பாடல்கள் மூலம் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், ஆண்டாள் என்று பல ஆழ்வார்கள் இந்த ஆலயத்தை பற்றி பெருமையாக பாடியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் முக்தி ஸ்தலமான இந்த துவாரக தேசத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் வாழ்ந்தும் முக்தி அடைந்த வண்ணம் இருக்கின்றன. உதாரணமாக ஆதி சங்கராச்சாரிய அவர்கள் இந்த ஸ்தலத்தில் வாழ்ந்து வந்து இங்கு ஒரு ஆசிரமத்தை ஆரம்பித்து இன்றும் பல நற்பணிகள் செய்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமிக்க துவாரகாவுக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் சென்னையிலிருந்து அகமதாபாத் செல்ல வேண்டும். அகமதாபாத்திலிருந்து துவாரகா செல்ல வேண்டும். அவ்வாறு சென்று பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. மேற்கொண்ட ஆலயமானது இந்தியாவில் 7 முக்தி ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஸ்தலமாகவும் கடைசி முக்தி ஸ்தலமாகவும் விளங்குகின்றன. இத்தகைய கோமதி துவாரகையை வாழ்க்கையில் ஒரு நாளாவது சென்று தரிசனம் பெற்று பகவானுடைய ஆசீர்வாதத்தின் மூலம் நாம் எல்லோரும் என்றும் எப்போதும் ஆனந்தமாக வாழ்வோமாக. மேற்கொண்ட துவாரகையை பக்தர்கள் தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் எல்லோரும் இப்போது பஞ்ச துவாரகையில் ஒரு முக்கியமான துவாரகான பேட் துவாரகைக்கு பக்தர்கள் செல்கின்றனர். பேட் துவாரகா என்றால் நீர் நிறைந்த பகுதியாகும். ஒரு தீவு போல் காணப்படுகின்றது. இத்தகைய துவாரகா குஜராத்தில் காணப்படுகின்றது. இந்த துவாரகாவில்தான் கிருஷ்ண பரமாத்மாவும் பாமாவும் பந்தயம் கட்டி, அதாவது பெட் கட்டி விளையாண்டதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றது. இத்தகைய பெட் துவாரகையிலிருந்துதான் கோமதி துவாரகைக்கு கிருஷ்ண பரமாத்மா தினசரி கருட வாகனத்தின் மூலம் சென்று வருவதாக புராணங்கள் சொல்லுகின்றன. இத்தகைய பெட் துவாரகை சுற்றி நீர்நிலைகள் அடர்ந்து காணப்படுகின்றன. இத்தகைய நீர் நிலைகளில் மிக அதிசயமும் அற்புதமாந்த துவாரக சீலா விக்கிரகம் மிதந்த வண்ணம் காணப்படுகின்றன. இத்தகைய துவாரக சீலாவே மகா லட்சுமியின் அம்சம் என்று பக்தர்கள் அவற்றை எடுத்து வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. இந்தியாவில் 3 புனித நதிகளை புராணங்கள் பெருமையாக பேசப்படுகின்றன. முதலில் நர்மதா நதி. இந்த நதிக்கு அடியில்தான் பானலிங்கத்தை எடுத்து வழிபாடு செய்கின்றனர். அதே போன்று நேபாளத்திலுள்ள கண்டகி நதி. இந்த நதியில் கிடைக்கக்கூடிய சால கிராமம் விக்கிரகத்தை நாராயணனுடைய அம்சமாக நினைத்து வழிபாடு செய்கின்றனர். அதே சமயத்தில் கோமதி நதிக்கரையில் உள்ள இந்த துவாரகசீலாவை பக்தர்கள் எடுத்து மகாலட்சுமி அம்சமாக நினைத்து இன்றும் பல வீடுகளில் பூஜையில் வைத்து வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். அது மட்டுமல்ல, இந்த பேட் துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா சங்கோத்திர அரக்கனை கொன்று அவனிடமிருந்து பாஞ்சசேனை என்ற ஒரு அற்புதமான சங்கு பெற்றதாக கூறப்படுகின்றது. அதோடு மற்றொரு முக்கியமான நிகழ்வு இங்கு நடந்திருக்கின்றது. அதாவது மகாபாரத போர் சமயத்தில் துரியோதனனும் அர்ஜுனனும் கிருஷ்ணனை நாடி வந்தனர். அதாவது பகவான் கிருஷ்ணரிடம் படைபலம் கேட்டு துரியோதனன் கிருஷ்ணரின் தலைமாட்டில் நின்றதாகவும் அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மன் காலடியில் நின்றதாகவும் இத்தகைய அற்புதமான நிகழ்வு இந்த பேட் துவாரகையில்தான் நடந்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய அதிசய நிகழ்வு நடந்த இந்த பேட் துவாரகையில் பல சிறிய சிறிய ஆலயங்களும் கட்டப்பட்டு வழிபட்டு வருகின்றன. அதாவது லட்சுமி ஆலயம், ராதிகா ஆலயம் போன்ற பல அற்புதமான ஆலயங்கள் பக்தர்களுக்கு காட்சியளித்தவண்ணம் இருக்கின்றன. இத்தகைய பல பெருமைகளையும் அற்புதம் கொண்ட பேட் துவாரகையை தரிசிக்கலாம் வாருங்கள்.
நகரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓக்ஹா கடற்கரை வரை பேருந்தில் சென்று பின் அங்கிருந்து விசைப்படகு மூலம் பேர்துவாரகையை அடையலாம். இங்கு ஸ்ரீகிருஷ்ணர் சங்கு சக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இங்கு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீகிருஷ்ணரை துவாரகாநாத்ஜி என்று அழைக்கின்றனர். இதனை கிருஷ்ணரின் திருமாளிகை என்றும் கூறுகின்றனர். இங்கு தினம்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் அரசனை போலவும் அலங்காரங்கள் நடைபெறும். இங்கு ருக்மணி தேவிதான் உற்சவர். இத்தலத்தின் அருகே சங்க தீர்த்தம் என அழைக்கப்படக்கூடிய புகழ் வாழ்ந்த தீர்த்தமும் இருக்கிறது.
மேற்கொண்ட பேட் துவாரகையில் ஆதிகாலத்தில் குசேலர், பக்த மீரா போன்றவர்கள் வாழ்ந்ததாகவும், அதோடு பகவான் கிருஷ்ணரோடு ஜாம்பவதியும் பாமாவும் இங்கு வாழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மேற்கொண்ட பல அற்புதங்கள் நிறைந்த பேட் துவாரகையை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து அகமதாபாத், அகமதாபாத்திலிருந்து துவாரகா, துவாரகையிலிருந்து ஓகா என்ற துறைமுகத்திற்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து படகு மூலம் பேட் துவாரகை அடைந்து அங்குள்ள ஆலயத்தை தரிசிக்கலாம். இத்தகைய பல அற்புதங்களும் அதிசயங்களும் கொண்ட பேட் துவாரகையை வாழ்க்கையில் ஒரு முறையாவது அங்கு சென்று பகவானை தரிசித்து அதன் மூலம் நாம் என்றும் எப்போதும் ஆனந்தமாக வாழலாம் என்பதை எல்லா பக்தர்களும் அறிந்து கொள்ளுங்கள். மேற்கொண்ட துவாரகையை தரிசித்த பக்தர்கள் பஞ்ச துவாரகையில் முக்கியமான துவாரகான டாகூர் துவாரகையை பக்தர்கள் தரிசிக்க செல்கின்றனர். இத்தகைய டாகூர் துவாரகா குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இத்தகைய டாகூர் துவாரகையில் ஆலயத்தில் உள்ள கருவறையில் உள்ள பகவானுடைய பெயர் ரன் ஜோட் ராம்ஜி என்று பக்தர்களால் அழைத்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய டாகூர் துவாரகா எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. பகவான் பக்தன் மேல் அந்த அளவுக்கு அளவு கடந்த பாசத்தையும் கருணையும் காட்டிய வண்ணம் இன்றும் இருக்கின்றார். ஆதி காலத்தில் போதனா என்ற ஒரு ஏழை பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் டாகூரில் வசித்து வந்தார். டாகூரிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள துவாரகைக்கு சென்று அங்குள்ள கிருஷ்ணரை தினசரி நடந்து போய் வழிபட்ட வண்ணம் இருந்தார். இவ்வாறு பல ஆண்டுகள் தரிசித்ததன் காரணமாக 70வது வயதில் அவர் தள்ளாடிய வண்ணம் துவாரகைக்கு சென்று கிருஷ்ணரை கண்ணீரோடு வழிபடும் பொழுது பகவான் கிருஷ்ணர் அவருக்கு தரிசனம் கொடுக்கின்றார். அவ்வாறு தரிசனம் கொடுத்தவர் மட்டுமல்லாமல் கிருஷ்ண பரமாத்மா அந்த போதனா பக்தனிடம் கூறுகின்றார், போதனா, இந்த ஆடம்பரமான ஆலயத்தில் நான் வசிக்க விருப்பமில்லை. அதே போன்று உன்னுடைய எளிய குடிசையிலே வாழ ஆசைப்படுகின்றேன். அதனால் என்னை இங்கிருந்து அங்கு எடுத்து செல்வாயா என்று பகவான் கேட்கின்றார். இத்தகைய வார்த்தையை கேட்ட எளிய பக்தனான போதனன் ஆனந்த கண்ணீர் வடித்தார். உடனே பக்தர் போதனன் கடவுளுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார். அன்று இரவு போதனர் ஒரு மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு அந்த துவாரகா ஆலயத்தின் வாசலில் மாட்டு வண்டியை நுப்பாட்டுகின்றார். அப்போது பகவான் துவாரகதீஷ் கிருஷ்ணர் அவர்கள் தன்னுடைய தெய்வீக சக்தியால் பூட்டப்பட்டிருந்த ஆலயத்தின் வெளியே வந்து மாட்டு வண்டியில் அமர்ந்து கொள்கின்றார். உடனே போதனா அவர்கள் மாட்டு வண்டியை விரைவாக டாகூருக்கு ஓட்டிச் செல்கின்றார். அவ்வாறு ஓட்டிச் சென்று பக்கத்திலுள்ள குளத்தில் கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை மறைத்து வைத்து விடுகின்றார். மறுநாள் காலையில் துவாரகா ஆலயத்திலுள்ள அர்ச்சகர்கள் கேள்விப்பட்டு போதனாவிடம் சண்டைக்கு செல்கின்றனர். அவ்வாறு சண்டை செய்யும் பொழுது ஒரு அர்ச்சகர் ஈட்டியால் போதனாவை எரியும் பொழுது போதனாவின் கையில் பட்டு அந்த ஈட்டியானது குளத்திலுள்ள கிருஷ்ணருடைய விக்கிரகத்தின் மேல் விழுகின்றது. அவ்வாறு ஈட்டி கிருஷ்ணருடைய விக்கிரகத்தில் பட்டவுடன் குளம் முழுவதும் இரத்தமாக காட்சியளிக்கின்றது. இதை பார்த்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர்கள் ஆச்சரியத்தோடும் பயத்தோடும் அந்த குளத்தை பார்க்கின்றனர். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா குளத்திலிருந்து வெளிப்பட்டு அர்ச்சகர்களுக்கு ஆறுதலையும் வழங்குகின்றார். பின்னர் போதனா அந்த விக்கிரகத்தை தன்னுடைய எளிய குடிசைக்கு எடுத்து சென்று வழிபட ஆரம்பிக்கின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, கடவுளினுடைய கருணையை பாருங்கள். பொதுவாக பகவானை தேடித்தான் பக்தர்கள் ஆலயத்து செல்வார்கள். ஆனால் இங்கு பகவான் பக்தனை தேடி அவருடைய வீட்டிற்கே சென்றிருக்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் துவாரகதீஷ் ஒரு பெரிய பணக்காரர் கனவிலே தோன்றி எனக்கு ஒரு ஆலயம் கட்டி பக்தர்களுக்கு வழிபாடு செய்ய ஏற்பாடு செய் என்று சொல்கின்றார். அத்தகைய பெரும் பாக்கியம் பெற்ற பக்தர் யாரென்றால் மகாராஷ்டிராவில் உள்ள கோபால்ராவ் என்பவராவார். அவருடைய கனவில் 1770ஆம் ஆண்டு பகவான் தோன்றி ஆலயத்திற்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றார். இதன் விளைவாக அந்த பக்தர் தனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாக கருதி அவர் ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கின்றார். அந்த ஆலயம் கட்டப்பட்டு 1795ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்காக வழிபாடு செய்வதற்காக அவர் அந்த ஆலயத்தை திறந்து வைக்கின்றார். இத்தகைய பல அதிசய நிகழ்வுகள் நடந்த அற்புதமான டாகூர் துவாரகதீஷ் ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
Hari Govinda Govinda Hari Hari Gopala Govinda Hari Hari Govinda Govinda Hari Hari Gopala Hari Govinda Govinda Hari Hari Gopala Govinda Hari Hari Govinda Govinda Hari Hari Gopala.
மேற்கொண்ட ஆலயத்திலுள்ள கருவறையிலுள்ள பகவானுடைய பெயர் ரன்ஜோட் ராம்ஜி என்று பக்தர்கள் அழைக்கின்றனர். அதே சமயத்தில் அவர் 4 திரு கரங்களோடு சக்கரவர்த்தி கோலத்தோடு மிக புன்னகையோடு பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். அதே சமயத்தில் அந்த ஆலயத்தின் எதிர்ப்புறத்தில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில்தான் போதனா கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை அந்த குளத்தில் மறைத்து வைத்தார். அந்த குளத்தின் நடுவில் சிறிய ஆலயம் எழுப்பப்பட்டு அந்த ஆலயத்தில் கிருஷ்ணனுடைய பாதம் வைக்கப்பட்டு பக்தர்களால் இன்றும் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமிக்க ஆலயத்தை நாம் பார்க்க வேண்டுமென்றால் முதலில் அகமதாபாத் செல்ல வேண்டும். அகமதாபாத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டாகூருக்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று பக்தர்கள் பகவானை வழிபட்ட வண்ணம் ஆனந்தம் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த டாகூர் துவாரகாவில் உள்ள கிருஷ்ணரை நாமும் தரிசித்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்று எப்போதும் ஆனந்தமாக வாழ்வோமாக. மேற்கொண்ட துவாரகையை தரிசித்துவிட்டு பக்தர்கள் பஞ்ச துவாரகையில் முக்கியமான துவாரகையான கான்குரோலி துவாரகைக்கு சென்று பக்தர்கள் வழிபட செல்கின்றனர். கான்குரோலி என்பது குழந்தை உருவம் என்பது பொருள். இங்கு பகவான் குழந்தை ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். இத்தகைய விக்கிரகமானது முதலில் மதுராவில் வல்லபாச்சாரியார் வழிபட்டு வந்தார். அவ்வாறு வழிபட்டிருக்கின்ற சமயத்தில் முகலாயர்கள் பல தொந்தரவுகள் கொடுத்ததன் காரணமாக அந்த குழந்தை விக்கிரகத்தை எடுத்து பல இடங்களில் வழிபட்ட பின்னர் இறுதியாக ராஜஸ்தானில் வைத்து அவர் வழிபட ஆரம்பித்தார். வல்லபாச்சாரியர் தோற்றுவித்த காரணத்தினால் அந்த பகவானுக்கு புஷ்டி சம்பிரதாய பிரகாரம் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. முகலாயர்களின் தொந்தரவின் காரணமாக பகவான் குழந்தை வடிவத்தில் உள்ள விக்கிரகத்தை எடுத்து பல இடங்களில் வழிபட்டு இறுதியாக ராஜஸ்தானில் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றார். உதாரணமாக அந்த விக்கிரகத்தை எடுத்து முதலில் மதுரா, ராயப்பூர், சூரத், அசோடியா, தேவால், மகாலி, இறுதியாக காங்க்ரோலி என்ற இடத்தில் வைத்து வழிபட ஆரம்பித்தார். இந்த காங்க்ரோலியானது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இந்த ஆலயமானது விறகு பூஷணர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த ஆலயமானது ராஜா சமர்த் என்ற ஏரிக்கரையில் மிக அழகாக இந்த ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றும் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இந்த ஆலயம் 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இருந்தாலும் இன்றும் புதுப்பொலிவோடு பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த கான்குரோலி துவாரகா ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare. Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare. Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare.
மேற்கொண்ட ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் 21 படிகள் ஏறி சென்றுதான் பகவானை தரிசிக்க முடியும். இத்தகைய பகவான் 4 கரங்களோடு இடது மேல்கரத்தில் சங்கும் கீழ்கரத்தில் சக்கரமும் வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஆனந்தத்தையும் பகவான் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். மேற்கொண்ட அற்புதமும் அதிசயமும் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் அகமதாபாத் செல்ல வேண்டும். அகமதாபாத்திலிருந்து உதயபூர், உதயபூரிலிருந்து 67 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள கான்க்ரோலி என்ற இடத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இதனால் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காங்க்ரோலி துவாரகா ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலம் நாமும் வாழ்க்கையில் அமைதியும் ஆறுதலும் அடையலாம். மேற்கொண்ட துவாரகையை தரிசித்துவிட்டு பக்தர்கள் இப்போது பஞ்ச துவாரகையில் முக்கியமான துவாரகையான ஸ்ரீநாத் துவாரகைக்கு செல்கின்றனர். இந்த ஸ்ரீநாத் துவாரகா ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தின் கருவறையில் பகவான் கிருஷ்ணர் கோவர்த்தனகிரி மலையை தாங்கிய வண்ணம் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய அற்புதமான விக்கிரகம் மதுராவில் வழிபட்டு வரும்பொழுது அங்கு ஏராளமான இந்து பக்தர்களும் இஸ்லாம் பக்தர்களும் வழிபட்டு பேரானந்தம் அடைந்தார்கள். உதாரணமாக முகலாய அரசியான தாஜ் பேகம் பரம பக்தியாவாள். அதோடு பல இஸ்லாமியர் பக்தர்களும் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பேரானந்தம் அடைகின்றனர். உதாரணத்திற்கு தான்சன், பீர்பால், தொடர்மால் என்று பல இஸ்லாம் பக்தர்களை பகவான் கவர்ந்த வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த விக்கிரகம்தான் இன்று ராஜஸ்தானில் உள்ள பானஸ் நதி அருகிலுள்ள சின்காட் என்ற கிராமத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் பகவான் இருந்து கொண்டிருக்கின்றார். இத்தகைய அற்புதமான ஆலயத்தை ராஜ் சிம்மன் என்ற மன்னனால் கட்டப்பட்டதாகும். இத்தகைய ஆலயத்தை தோற்றுவித்தவர் வல்லபாச்சாரியார் ஆவார். இங்கு புஷ்டி சம்பிரதாய பிரகாரம் பூஜைகளும் வழிபாடுகளும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. மேற்கொண்ட ஆலயத்தின் உள்ளே எண்ணற்ற சிறிய சிறிய ஆலயங்கள் காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ஸ்ரீநாத் துவாரகா ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
द्वारकानाथ द्वारकानाथ द्वारकानाथ। नगर में कान्हा आयो, यशोदा के घर आयो, अजब सी बंसी बजायो। हो सबसे बड़ा है तेरा नाम, तेरा नाम द्वारकानाथ द्वारकानाथ द्वारकानाथ।
Dwarkanath Dwarkanath Dwarkanath. नगर में कान्हा आयो यशोदा के।
மேற்கொண்ட ஸ்ரீநாத் துவாரகா ஆலயத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் வழிபட்டு பயனடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் ராஜஸ்தான் செல்ல வேண்டும். ராஜஸ்தானில் உதயப்பூர், உதயப்பூரிலிருந்து சின்காட் என்ற இடத்தை கேட்டு அறிந்து பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக ஸ்ரீநாத் ஆலயத்திலுள்ள பகவானை தரிசனம் பெற்று பயன்பெற்று இன்றும் இருக்கின்றனர். ஆதலால் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்த பஞ்ச துவாரகைக்கு சென்று அங்கு துவாரகதீஷ் நாதனை தரிசிப்பதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ அந்த துவாரகதீஷ் பெருமாளை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.